அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் உங்களுக்கு வெற்றியும் லாபமும் தரக்கூடிய தொழில் வசிய அஞ்சனம் தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். இந்த தொழில் வசிய அஞ்சனத்தை தயார் செய்து பயன்படுத்துவதனால் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு என்று தனியான வாடிக்கையாளர்களையும் நல்ல லாபத்தையும் பெற்றுத்தரக்கூடியது இந்த தொழில் வசிய அஞ்சனம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இந்த தொழில் வசிய அஞ்சனம் தயார் செய்வதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய மூலிகையை கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய வளர்பிறை அன்று சுக்கிரஹோரையில் மட்டுமே பறித்து பயன்படுத்த வேண்டும். இந்த மூலிகையானது சீதேவி செங்கழுநீர் மற்றும் விஷ்ணுகிராந்தி இந்த இரண்டு மூலிகைகளை வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரஹோரையில் முறைப்படி காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் ஓதி படையலிட்டு தூபதீபம் காட்டி ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வந்த இந்த இரண்டு மூலிகைகளையும் ஒன்றாகவே தலைப்பு மாற்றி வைத்து நிழலில் காய வைக்க வேண்டும். காய வைத்த இந்த மூலிகைகள் நன்றாக காய்ந்து ஈரப்பதம் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பிற்கு வந்த பிறகு ஒரு புதிய மண் சட்டியில் இந்த இரண்டு மூலிகைகளையும் உள்ளே வைத்து அதன் மேலே ஒரு மண் மூடியை போட்டு இறுக்கமாக மூடிவிட்டு சுற்றிலும் களிமண்ணால் அடைக்க வேண்டும். அடைத்து முடித்த பிறகு ஒரு சிறிய பள்ளம் தோண்டி அதன் மேலே 3 கற்களை வைத்து சிறிய அடுப்பு போன்ற அமைப்பை ஏற்படுத்தி ஒரு மரத்தினுடைய விறகால் தொடர்ந்து 2.5 மணி நேரம் இந்த மூலிகை இருக்கக்கூடிய மண் சட்டிக்கு நெருப்பு போகும்படியாக தொடர்ந்து எரித்து கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறு எரிக்கும் பொழுது உங்களுக்கு வன்னி மரத்தினுடைய பட்டை, வேர், குச்சிகள் இவை கிடைத்து அதை வைத்து நீங்கள் எரித்தால் தொழில் வசிய அஞ்சனமானது மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்காதவர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு மரத்தினுடைய விறகை பயன்படுத்தி இந்த மூலிகைகளை நன்றாக கருக்க வேண்டும். 2.5 மணி நேரம் எரித்த பிறகு அந்த மண் சட்டியை எடுத்து குளிர்விக்க வேண்டும். குளிர்ந்த பிறகு மேலே மூடியுள்ள மூடியை நீக்கிவிட்டு அதன் உள்ளே கருக்கி இருக்கக்கூடிய அந்த இரண்டு மூலிகைகளையும் ஒரு சிறிய கல்வத்தில் எடுத்து வைத்து மூலிகைகளுடன் சுத்தமான கொம்புத்தேன், சிவப்பு சந்தனம், கோரோசனை, பச்சை கற்பூரம், குங்குமப்பூ இவற்றை வைத்து தொழில் வசிய மந்திரத்தை 10,008 முறை உச்சரித்து கொண்டே நன்றாக மை போல் வரும் வரை அரைத்து மை தயாரான பிறகு இதனை எடுத்து ஒரு வெள்ளிச்சிமிழ் அல்லது தாமிரச் சிமிழில் பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு ஒரு நாளைக்கு 1008 முறை என்ற அளவில் அஞ்சனாதேவியினுடைய மந்திரத்தை தொடர்ந்து 21 நாட்கள் சொல்லிவிட்டு பூஜை செய்து படையலிட்டு 21 நாட்கள் முடிந்த பிறகு இந்த தொழில் வசிய அஞ்சனத்தை எடுத்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டி அதன் பிறகு நெற்றியில் அணிந்து கொண்டால் போதும். உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் இந்த தொழில் வசிய அஞ்சனத்தின் சக்தியினால் உங்களுக்கு அதிகமான வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள், நல்ல லாபம் கிடைக்கும். பிறருடைய தொழிலை பார்த்து பொறாமைப்படாமல் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்து இதை பயன்படுத்தினாலும் மிக நல்ல பலன்களும் தொழில் வசியமும் ஏற்படும். மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். தொழில் வசியமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நமது காணொளியில் வந்துள்ள முறைகளை பயன்படுத்தி தொழில் வசிய அஞ்சனம் தயார் செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். தொழில் வசிய அஞ்சனம் தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.